சார், தீவிரவாதிகளை திருத்த முடியாது. தீவிரவாதிகளை அழிக்கிறதுக்கு ஒரே வழி அவங்கள ஒழிச்சு கட்டுறது தான். தீவிரவாதத்தை தீவிரவாதத்தால் மட்டும்தான் தடுக்க முடியும். இவங்கள்ட்ட போயிட்டு பாவம் புண்ணியம் இந்த ஜஸ்டிஸ்லாம் பார்த்தோன்னு வைங்களேன், நக்கிட்டு தான் போகணும். உண்மை சார். இவங்கள்ட்ட நீங்கள் போயிட்டு அவங்கள நம்மளை திருத்தெல்லாம் முடியவே முடியாது. என்ன சொல்லியும் அவங்க கேட்க மாட்டாங்க. அந்த லூட்டினண்ட்டோட ஒய்ஃபு அந்த செத்து கடந்த பாடியை பக்கத்தில் சித்த பிரம்ம பிடிச்ச மாதிரி உட்கார்ந்துருந்தாங்க. அஞ்சு நாள் வாழ்ந்த வாழ்க்கை. ஏப்ரல் பதினாறு தான் கல்யாணம் நடந்தது. கல்யாணம் முடிஞ்ச கையோட ஹனிமூனுக்கு காஷ்மீருக்கு போயிருக்காங்க. அந்த ஒரு படம் போதும் சார். அந்த அம்மா கண்ணுலேருந்து தண்ணி வரல, அந்த அம்மாவுக்கு அழுகவும் தோணலை. ஒட்டுமொத்த வாழ்க்கையும் ஒரு வாரத்தில் முடிஞ்சிருச்சு அந்த அம்மாவுக்கு. அந்த லூட்டினண்ட்டோட இறுதி மரியாதையில் அந்த அம்மா அந்த பாடி கண்ணாடி பெட்டிக்கு மேலே விழுந்து கதறி அழுகுது. கடைசியில் அவரை வழி அனுப்புகிறப்ப ஜெய்ஹிந்த்னு சொல்லிட்டு வழி அனுப்பி வைக்கிது. இதுக்கெல்லாம் நீங்கள் அவருக்கு மட்டும் இல்லை, இருபத்தி எட்டு பேர் இருபத்தி எட்டு பேருக்கும் அவங்க வீட்டில் அத்தனை பேருக்கும் இதான் நிலமை. இது இந்த இருபத்தி எட்டு பேரோடு ஆரம்பிக்கல, இந்த இருபத்தி எட்டு பேரோட முடிய போகிறது இல்லை, இது தொடரும். இப்போ நடந்ததை நம்மளால் தடுக்க முடியலை. இனிமேல் நடக்க போகிறது பேச்சுவார்த்தை பண்ண போகிறோமா? தீவிரவாத அமைப்புகளோடு உட்காந்து பேச்சுவார்த்தை பண்ண போகிறோமா? இல்லை அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறவங்களுக்கு நம்ம ஏதாச்சும் வந்து லிபர்ட்டி கொடுக்க போகிறோமா? எந்த இடத்து, அதாவது ஆபத்தான இடம்னு நினச்சி அவங்க போகலை காஷ்மீருக்கு, அழகான இடம்னு நினச்சி தான் போயிருக்காங்க. ஒருத்தனுக்கு கூட தான் சாக போகிறோன்ற நினப்பு கொஞ்சம் கூட இருந்திருக்காது. சந்தோஷமாக இருந்துட்டு சந்தோஷமாக வரலாம். அங்கே போனவங்க இருபத்தெட்டு குடும்பம், இருபத்தெட்டு குடும்பம் போச்சு. அதில் போனதில் ஒரு லூட்டினண்ட், நம்மளோட நேவி ஆஃபீஸர், ரெண்டு இன்டெலிஜென்ஸ் பியூரோ ஆஃபீஸர்ஸ். தெரிஞ்சு போட்டாங்களா தெரியாமல் போட்டாங்களா? போட்டாங்க.
இதுக்கு இது இன்னைக்கு நேற்றுக்கு எப்போ பார்த்தாலும் அவங்க நம்மளை அடிப்பாங்க, நம்ம பதிலுக்கு அடிப்போம். எப்போ பார்த்தாலும் நமக்கு இது மட்டும்தான் வேலை. ஏன் போகிற இந்த இருபத்தெட்டு உசுருக்கு பதிலாக இருபத்தெட்டு உசுரை எடுத்துட்டா எல்லாம் சரியாக போயிடாது, நின்றாது. இந்த இருபத்தெட்டு உசுரை எடுக்க காரணமாக அந்த எவ்வளோ உசுரோ, ஒரு கணக்கு சொல்கிறாங்க, அந்த டிஆர்எஃப் த ரெசிஸ்டன்ட் ஃபோர்ஸ், ஒரு நூற்றி பத்து பேர் இருக்காங்க, கூண்டோடு அழிக்கணும். நீ சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணுவீங்களோ என்ன பண்ணுவீங்களோ, இந்த பதிலடி கொடுத்தா என்னாகும் தெரியுமா? திருப்பி அடித்தா என்ன ஆகும் தெரியுமா? பேசவே பேச வேண்டாம். அவங்க எப்படி யாருக்கும் சொல்லாமல், எதையும் வெளியில் தெரியாமல், நம்ம இன்டெலிஜென்ஸ் பீரோவுக்கு தெரியாமல், நம்ம உளவுத்துறைக்கு தெரியாமல், இராணுவத்துக்கு தெரியாமல், என்ஐஏக்கு தெரியாமல், என்ஐஏன்றது தீவிரவாதத்தை கண்காணிக்கிற ஒரு அமைப்பு. இது அத்தனையும் கண்ணில் மண்ணை தூவிட்டு அவங்க நினச்சதை அவங்க சாதித்த மாதிரி, இதை செஞ்சவங்க, இதை செய்ய தூண்டினவங்க, இதை செய்கிறதுக்கு உதவி பண்ணவங்க, இந்த மாதிரி ஒருத்தனையும், அவன் உள்ளூராக இருக்கலாம், வெளியூராக இருக்கலாம், இந்துவாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், எந்த இதை ஃபாலோ பண்ணுறவனாக வேணாலும் இருக்கலாம், இல்லை எதையுமே ஃபாலோ பண்ணாதவனாக இருக்கலாம். ஒருத்தனை இந்தியாவுக்கு அது அவ்வளவு கஷ்டமான ஒரு அமைப்பு கிளைம் பண்ணுது, சார் நாங்கள் தான் பண்ணோம் கிளைம் பண்ணுறாங்க. அந்த இருபத்தெட்டு பேரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃபேமிலியில் வந்திருந்தாலும் அவங்க ஒட்டு மொத்தமாக எல்லா ஃபேமிலிலையும் இப்போ நினச்சி பாருங்களேன், எல்லாருக்கும் காஷ்மீர் போகணுன்ற ஒரு நினப்பு இருக்கும், எல்லாருக்கும் அதை பார்த்து ரசிக்கணுன்ற ஒரு ஆசை ஒன்று இருக்கும். ஒருவேளை அந்த கூட்டத்தில் இப்போ நம்மளும் ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தப்பிச்சு வந்தவங்களாம் இருக்கிறாங்க. உசுரை இவ்வளோ டிஸ்டன்ஸில் காப்பாற்றினவங்க, ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் காப்பாற்றினவங்களாம் இருக்காங்க. கண்ணுக்கு முன்னாடி உசுருக்கு உசுராக இருந்தவங்கள துடி துடிக்க கொன்று அவங்க முன்னாடி நின்று உசுறு போகிறத வெறும் பாடியாக இருக்கிறத பார்த்துருக்காங்க. இதுக்கு நம்ம கொடுக்க போகிற பதிலடி இனிமேல் எவனுக்கும் அந்த எண்ணம் எக்காரணத்தை முதற்கொண்டு வரக்கூடாது, அந்த நினப்பே இருக்கக்கூடாது எவனுக்கும். இப்படி பண்ண முடியுமா? அப்படி பண்ணால் ஓரளவுக்கு மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். இவ்வளவு பேர் பறி கொடுத்தவங்களுக்கு மட்டும் கிடையாது, அதை பார்த்து ஒவ்வொருத்தரும் நெஞ்சு பதைச்சி துடிச்சிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க அத்தனை பேருக்கும் ஓரளவு ஆறுதலாக இருக்கும்.